Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வெண்ணிலா விஜய் காவேரிக்கு இடையில எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் விஜய் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏற்கனவே ஒரு முறை காவேரி சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக வெண்ணிலா பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கைக்கான ஒரே பிடிப்பு நீங்கள் தான். உங்களை காதலிச்சாங்க, உங்களுக்காக அவங்க அம்மா அப்பா குடும்பம் எல்லாருமே இழந்துட்டாங்க. இப்போ அவங்களோட சுயநினைவையும் இழந்து திரும்பவும் ஞாபகத்துக்கு வரும்போது உங்களை மட்டும்தான் ஞாபகம் வச்சுருக்காங்க. அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்காம கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து விஜய் நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா வெண்ணிலா ரொம்ப மோசமான ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. பசுபதியும் ராகினியும் சேர்ந்து தான் வெண்ணிலாவோட மாமாவை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அவங்க சொன்னதுனால தான் அவங்களுமே, அதாவது வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவுமே ப்ரெஸ்ஸு மீடியான்னு கூப்பிட்டு அவங்க கிட்ட நீங்கள் தான் எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும், எனக்கு விஜய் வேணும், விஜய் என்னோட புருஷன், எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. வார்த்தை கொடுத்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் வெண்ணிலாவோட மாமா டைரெக்டாக பேட்டி கொடுத்தது. இங்கே நியூஸ்காரங்க எல்லாரும் வந்து நம்ம விஜய் கிட்ட நீங்கள் ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திருக்கீங்க அப்படின்னும், அதை பற்றி என்ன கேட்குறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி அவங்க பேசும்போது விஜய் எனக்கு ஒரே முறை தான் கல்யாணம் ஆயிருக்கு, அது காவேரி மட்டும்தான் என்னோட மனைவி அப்படின்லாம் சொன்னார். இது எல்லாத்தையும் நம்ம சாரதா வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இந்த பையன் இப்படியெல்லாம் பிரச்சனையில மாட்டிக்கிச்சு, அந்த பொண்ணு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான்னு நீ கூட சொன்ன இல்லை காவேரி அப்படின்றாங்க சாரதாவுமே. இதே பேச்சு தான் வீட்டில் போயிட்டுருக்கு. அவங்க பாட்டுக்கு ரூம்குள்ளே போயிட்டு விஜய் கிட்ட பேசலாம் அப்படின்னு யோசிச்சாலும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. பேசாமல் அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு காவேரி அமைதியாக இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால முடியல, என்னதான் நடக்குது விஜயை சுற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அம்மா ரொம்ப நேரமாக ஆச்சு, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போய் இந்த பாக்ஸை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வெளியில் போக வேண்டாம், நீ அமைதியாக உள்ளவே இரு, நான் குமரன் தம்பிக்கிட்ட கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு காவேரி அமைதியாக போய் உட்காடுறாங்க. அம்மா எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்கிறேன்னு. இந்த நேரத்தில் நீ தூக்கம் வருதுன்னு கதவை சாத்துறேன்னா என்ன விஷயமா இருக்கும்னு எனக்கு தெரியும், விஜய் கூட பேசணும் உனக்கு, அவ்வளவுதானே, இங்கேயே எங்கள் முன்னாடியே பேசு, அவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவேரி விஜய்க்கு கால் பண்ணி என்னங்க நடக்குதாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னு என்னால் சொல்ல முடியல காவேரின்னு விஜய் நிறைய அழுகுறாரு. நீங்கள் இப்போ எதுக்கு அழுகுறீங்க அப்படின்ட்டு. இப்போ நீ என் கூட இருந்தீன்னா எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும், தயவு செஞ்சு வந்துரு காவேரி, நீ என் கூட இல்லைங்கிறது மட்டும்தான் எனக்கு மைனஸ், மற்றபடி எல்லாத்தையுமே நான் தூசு மாதிரி தட்டிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போது இல்லை அவளை அவெல்லாம் வர முடியாது, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற காரியத்துக்கு அவள் வேற வந்து உங்கள் கூட சேர்ந்து கஷ்டப்படணுமா, ஃபோனை வைங்க தம்பி அப்படின்ட்டு நம்ம சாரதா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ தான் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க குமரனோட அம்மா. இந்த மாதிரி நேரத்தில் புருஷன் கூட நிற்கணும்னு தான் எந்த ஒரு பொண்ணுமே நினைப்பா, காவேரியும் அதை தான் நினைக்கிறா, நீ ஏன் தடுக்கிறத அப்படின்றாங்க. கேட்டால் அவ முடிவு அவ முடிவுன்னு சொல்கிற, அவள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா அவளை நிம்மதியாக அந்த முடிவை எடுக்க விடுறியா, அவளோட சுயமாக யோசிக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய விடுறியா அப்படின்னு சாரதாவை திட்டுறாங்க. மதனி உங்களுக்கு தெரியாது அந்த குடும்பத்தை பற்றியும் அந்த பையனை பற்றியும் அப்படின்ட்டு.
அதாவது காவேரி கிட்ட கேட்குறாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யாரு காரணமாக இருக்கும்னு நீ நினைக்கிற காவேரி அப்படின்றாங்க. வேற யாரு, அந்த ராகினியும் பசுபதியும் தான் அப்படின்ட்டு. என்னடி சொல்கிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அப்போதான் வெண்ணிலாவோட மாமா கிட்ட நான் பேசிட்டேன், அவர் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் லக்கேஜ்லாம் பேக் பண்ணி வை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு நான் உன்னை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வருவேன்னு சொல்லியிருந்தாரு. உன்னு வேணும்னா உள்ளே போய் பாரு, என்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேம்மா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை தான், ஆனால் அதுக்கப்புறமா பசுபதி ஏதோ வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிற அப்படின்ட்டு. எனக்கு உள் மனசில் அதுதான் தோணுது அப்படின்றாங்க. இப்போ விஜய்க்கு திரும்பவும் காவேரி எல்லார் முன்னாடியுமே கால் பண்ணி இது எல்லாத்துக்கும் காரணம் பசுபதியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்ட்டு, நீங்கள் இவ்வளோ கூட யோசிக்க மாட்டீங்களா, வீட்டிலேயே ராகினி இருக்கா, அவள் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, கண்டிப்பாக எப்படியும் நீங்கள் வெண்ணிலாவை அவங்க மாமா கூட அனுப்பிட்டு என்னை கூட்டிகிட்டு போயிடுவீங்கன்னு அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால் வெண்ணிலாவையும் வெண்ணிலாவோட மாமாவையும் ட்விஸ்ட் பண்ணி விட்டு கேம் ஆடி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொலை பண்ணாமல் விட மாட்டேன், நான் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல அப்படின்றாரு விஜய் பயங்கர கோபத்தோட. வையி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. வேண்டாம் ஆவேசப்படாதீங்க, எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது, பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் காவேரி கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் விஜய் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட பேசுகிறாங்க. நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி என்னை குற்றவாளி மாதிரி நடத்தாதீங்க, நான் நீங்கள் தான் வேணும்னு எல்லாருக்கிட்டையும் சொன்னதுக்கு காரணம் அப்போவாவது நான் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், எனக்கு உங்களை விட்டால் வேற யாரும் இல்லைங்கிறது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான். காவேரியை கான்ட்ராக்ட் முறையில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, கான்ட்ராக்டும் முடிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன, அவ மேலேயே உங்களுக்கு அவ்வளோ பாசம் இருக்கே, நான் உங்களுக்காகவே எல்லாத்தையும் இழந்திருக்கேன், உங்கள் மேலே உயிருக்கு உயிராக பாசம் வச்சுருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நேசித்தோம் காதலிச்சோம், என்ன எப்படிங்க உங்களால் மறக்க முடிஞ்சுது அப்படின்லாம் காவேரி வே வெண்ணிலா வேற விஜயை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா சாரதாவை பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. எந்த காரணத்துக்காகவும் புருஷனையும் பொண்டாட்டியையும் பிரித்து வைக்கிறது உலக மகா பாவம். அவள் வேண்டான்னு கூட சொல்லட்டும், அவளுக்கு நீ தான் புத்திமதி சொல்லி போய் புருஷன் கூட வாழ சொல்லி அனுப்பி வைக்கணும். இன்னைக்கு வீம்புக்காக விலகி இருந்துட்டு நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நம்ம காரணமாயிட்டுமேனு நீ தான் தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா காவேரியை போய் அவன் அவள் புருஷன் வீட்டில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாலலாம் முடியாது, காவேரி முடிவு பண்ணால் வேணா போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் தம்பி மக்க ம மகள்களோட எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். இதோ குமரன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், கங்கா நல்லா இருக்கா, அதே மாதிரி நிவின் பையன் நல்ல பையன்தான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு போன யமுனாவும் எப்படி அவனை வாழ்ந்துருவா. காவேரி உண்மையிலே தங்கமான ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. அந்த கல்யாணம் எந்த முறைனா எழுதிருக்கட்டும், அது மேலே போட்டு முடிச்சு, அதனால தான் ஏதோ ஒரு வகையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் வாழணும்னு விதி இருந்தால் யாராலையும் மாற்ற முடியாது, நம்ம யார் அதெல்லாம் பிரித்து வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏதோ வியாக்கியானம் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிற மதனி, இந்த விஷயத்தை விட்டுடுங்க, அவள் முடிவெடுப்பா அப்படின்னு. அவள் முடிவெடுப்பான்னு சொல்கிற, அவ்வளோதான், நீ முடிவெடுக்க விட மாட்டியே, உன்னை விட்டா என் என் இந்த பிள்ளையோட வாழ்க்கையவே முடிச்சிருவ நீ, கண்டிப்பாக உன்னை நம்ப மாட்டேன், இதுக்கு மேலேயும் நீ சொல்கிறத நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன். ஏ காவேரி, லக்கேஜெலாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னல, போய் எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. இல்லை அத்தை, அம்மா சொல்லாமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன் அத்தை சொல்கிறாங்கல்ல போ அப்படின்றாங்க. நாளை பின்ன என்னால் தான் வாழ்க்கை போச்சுன்னு எல்லாரும் பேசுவீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சாரதாவும் விலகிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா இருந்துட்டு அந்த லக்கேஜை எடுத்துக்கிட்டு காவேரியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஆட்டோவை கூப்பிட சொல்கிறாங்க குமரன் கிட்ட. நானும் வரேன் அப்படின்ட்டு. யாரும் வர தேவையில்லை, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்கிட்ட எந்த ஏரியா போகணுன்னு மட்டும் சொல்லிடு அப்படின்றாங்க. குமரன் சொல்லி ஆட்டோவில் ஏற்றி விட்டுடுறாங்க. ஆட்டோவில் போகிறதுக்கு காவேரிக்கு பயமாக இருக்குது, வேண்டான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி கண்ட்ரோலாக போகிறாங்க. குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுங்கிற பயம்தான். இப்போது பொது மெதுவாக போங்க மெதுவாக போங்கன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஸ்பீடாக போங்க அப்படின்றாங்க குமரனோட அம்மா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. ஏற்கனவே வெண்ணிலா வேறு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் கிட்ட. ராகினி வெண்ணிலாவுக்கு ஏற்றி விடுறது இதே மாதிரி போயிட்டுருக்கு. ராகினியை வந்து விஜய் அடிக்க போகிறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மா வந்து காவேரியை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இதை எல்லாரும் பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கையில் வேற காவேரி கையில் பேக் இருக்குது. இவ எங்கே இங்கே வந்தா அப்படிங்கிற மாதிரி ராகினி ஷாக் ஆகி பார்க்குறாங்க. வெண்ணிலா அவ்வளவுதானா, காவேரி இங்கே வந்துட்டாளா, இனி விஜயை நம்மளால எதுவுமே பண்ண முடியாதா, ட்விஸ்ட் பண்ண முடியாதா அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வேண்டாம் அத்தை வேண்டாம் அத்தை அப்படின்னு அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இருந்துட்டு உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறேன் வா என் கூட அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு உள்ளவே போயிடுறாங்க. வா காவேரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லி தாத்தா பேசுகிறாங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டையும். அப்போது வெண்ணிலாவை பார்த்துட்டு நம்ம காவேரி, நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பியா, அப்போவே சொன்ன இவர்கிட்ட, இவர் தான் நம்பலை, உன்னோட இன்னொரு முகத்தை இவர் பார்க்காததான் இவர் பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. விஷப்பாம்பை கூட வச்சுட்டு இருந்தா வேற என்ன நடக்கும் அப்படின்னு ராகினியை பார்த்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பொட்டி படுக்கையோடு வந்துட்ட போல, எப்படியும் புருஷன் எங்கே நம்ம கையை விட்டு போயிடுவாரோன்னு தான் வந்திருக்கேன் அப்படி தானே, ஆனால் வெண்ணிலாவுக்கு தான் விஜய்னு எல்லாருமே சொல்லியாச்சு, இதுக்கு மேலே உன் பக்கம் விஜய் வரமாட்டாரு, நீ கிளம்பு அப்படின்னு ராகினி சொல்ல விஜய் கோவம் வந்து ராகினியை கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என் விஷயத்தில் தலையிடாத பேசாதன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இது இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு வா காவேரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இனிமே அவள் உன் கூட தான்ப்பா இருப்பா, உன் பொண்டாட்டி உன் கூட தானே இருக்கணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிங்க, அதுதான் நல்லது. இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும், யார் உங்களை பிரிக்கிறாங்க யார் என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியும் இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நானும் ஊருக்கு போக போகிறதில்ல, உனக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுப்பா, அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் காவேரின்னு கிளம்புறாங்க. அப்போது அத்தை நீங்களும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்புட்டு தானே இங்கே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி காவேரி விஜய் ரெண்டு பேருக்கும் துணையாக குமரனோட அம்மா நிற்கிறாங்க, சாரதா நிற்க வேண்டிய இடத்துல. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் எப்படி இந்த பிரச்சனையை அவங்க விஜய் பக்கம் திருப்பி விடுறாங்க, இல்லை விஜய் எப்படி வெண்ணிலா பக்கம் திருப்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.